அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. ஒரு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, இதில் குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தூத்துக்குடி மாவட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கடலோர மாவட்டங்கள், ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகள். இப்போ எங்கள் ஏரியா, நான் இருக்கிற திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கரையோரம் இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் பாதிப்புக்குள்ளானாங்க. அதை தவிர்த்து அந்த திருநெல்வேலி வட்டாரமும் சரி, தூத்துக்குடி வட்டாரம், திருநெல்வேலி டு திருச்செந்தூர், திருநெல்வேலி டு தூத்துக்குடி ஒரு கடுமையான பாதிப்பு. இன்னும் எத்தனை கிராமங்களில் எத்தனை மக்கள் வந்து தொலைஞ்சு போயிருக்காங்கன்னே தெரியலை. மிக மிக ஒரு venus vastu பார்க்குறீங்கன்னா முதல் வேண்டுகோளாக நான் உங்களுக்கு வைப்பது என்னவென்றால், நீங்கள் வந்து திருநெல்வேலி வட்டாரத்தில் வசிக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு கிராமத்தில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு 4 பேருக்காவது உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சார் நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னா நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக வெகு விரைவில் அதை அப்டேட் பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து தயவு செய்து பண்ணுங்கள். இதை ஒரு வேண்டுகோளாக நான் வந்து உங்களுக்கு முன்வைக்கிறேன். வரும் நாட்களில் பெரும் ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம தமிழகம் வந்து நகரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்த்த நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போகிறோம் இல்லையா, அந்த வாஸ்து அனுபவங்கள்லாம் வந்து நான் இன்னும் உங்ககிட்ட நிறைய இடங்கள் ஷேர் பண்ணல. இருந்தாலும் நான் ஒரு வரும் நாட்களில் நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்களை வந்து நான் கேதர் பண்ணாலும் கூட ஒரு பெரும் வாரியான ஒரு மாற்றத்தை நோக்கி என்னுடைய விஷயங்கள் இருக்கும், நிச்சயமான உண்மை. அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நான் வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்கேன், ஆனால் groundfloor வந்து வாஸ்து முறைப்படி இல்லை. இது ஒரு நல்ல கேள்வின்னு சொல்லலாம். ஆனால் இதை வந்து என்னை பொறுத்த வரையில் இந்த கேள்விக்கு பதில் வந்து முதல்ல சொன்னது தான். சரியா தவறா அப்படின்னா firstfloor, அதாவது உங்களுடைய அடித்தளம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டை வந்து சஜஷன் பண்ணுறாங்களே சார், அது ஓகேவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அது நான் தனியாக ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டில் firstfloor வந்து சில வீடுகளில் வந்து இப்போ வாஸ்து முறைப்படி மாற்ற முடியலை. மாற்ற முடியாத இடங்கள்ல அவங்க groundfloor மட்டும் கட்டியிருந்து, இல்லை ஒரு firstfloor கட்டியிருந்து, இப்போ செகண்ட் ஃப்ளோரை ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரையோ செகண்ட் ஃப்ளோரையோ நம்ம வாஸ்து முறைப்படி ஆல்ட்ரு பண்ணால் அந்த பாதிப்பு குறையுமா குறையாதா அப்படின்னா என்னை பொறுத்த வரையில் நீங்கள் வந்து ஒரு வீடை முடிந்தவரை மாற்றுங்க. firstfloor வந்து யாருக்குள்ள வீடுங்கிறது அதாவது உங்களுக்குரிய வீடு தான். அதை வந்து நான் இப்போ firstfloor வந்து சரியான முறையில் இருக்குது சார், groundfloor தவறாக இருக்குது சார் அப்படின்னா பேஸ்மெண்ட்டே தப்பு. நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் அதுக்குள்ள விஷயங்கள் புரியும். அதனால் வீடை கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் பண்ணி போங்க. இல்லை இருக்கிற இடத்த விட்டு சற்று நகர்ந்து செல்ல முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வாஸ்து நிபுணரே ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சு விட்டது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நகர்வுக்கு, உங்களை நகர்வு தான் உங்கள் பயணத்தை மாற்றும். உங்கள் நகர்வு அடுத்த கட்ட மாற்றம் அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நான் நகரவும் மாட்டேன் சார், நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன் சார், நான் இப்படியே தான் இருப்பேன், எனக்கு வந்து டைம் சரியில்லை, நான் இந்த டைம் வரும்போது மாறுவேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். அப்போ ஒரு வீடு வந்து பேஸ்மெண்ட் தப்புன்னா தவறு தான், பேஸ்மெண்ட்டே தவறு, firstfloor தப்பா சரியா அப்படின்னா இந்த கீழே உள்ள இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். அதுவும் யாருக்குள்ள வீடு சார், நான் வாடகைக்கு குடி வைக்கிறேன், கீழே வாடகைக்கு வச்சுட்டு அப்போ எவனோ பாதிக்கலாம், நம்ம வந்து நல்லா இருக்கலாம் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல விஷயமா படலை. முடிந்தவரை ஃபஸ்ட் ஃப்ளோரை கரெக்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரை கரெக்ஷன் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது மிக மிக ஒரு அதிகப்படியான வாஸ்துவின் ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர், நிறைய மக்கள் அண்டர் கிரவுண்ட் அந்த கிரவுண்ட் ஃப்ளோரை வந்து சரி பண்ண முடியல, ஆனால் ஃபஸ்ட் ஃப்ளோரை வந்து சரி பண்ணுறாங்க. சரி, அது ஒரு சின்ன விஷயம் தானே, பண்ணிவிட்டு நம்ம அக்செப்ட் பண்ணலான்னு பார்த்தா அப்போ அந்த கீழே உள்ள தவறுகள் இம்பேக்ட் கொடுக்கும்போது அவங்க வந்து டைரெக்டாக யாரை தாக்குறாங்க அப்படின்னா அந்த வாஸ்து நிபுணர்கள்ட்ட தான் அந்த கேள்வியை முன்வைப்பாங்க. சார் நீங்கள் தானே சொன்னீங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தால் நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொன்னீங்களே சார், அப்போ எங்களுக்கு வந்து இதே போல் பாதிப்புகள் வருதே அப்படின்னு சொல்லி மக்களை ஒரு சிறு தூர பயணத்திற்கு ஒரு சின்ன மாற்றத்திற்காக சொல்லக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் கூட இப்படி மக்களை வந்து தவறான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய சூழ்நிலையினால தான் ஒரு வீடு groundfloor தப்புனாலும் தப்பு தான், ஃபஸ்ட் ஃப்ளோரில் நான் வசிக்கேன் அப்படின்னாலும் தவறு தான். இதுதான் நிச்சயமான உண்மை. இது ஒரு ஆல்ட்ரேஷன்ஸாக வச்சுக்கலாம். இது நான் ஒரு நிறைய பேர் கேட்ட கேள்விகளில் இது ஒரு நல்ல கேள்வி தான். பட்டு இதுக்குள்ளே இந்த தவறை வந்து ஒழிச்சுக்கிட்டு நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். வீடு தப்பு அப்படின்னா ஒரு நான் மாற்றிக்கோங்க, இல்லை வீடை மாற்ற முடியாத பட்சத்தில் ஒரு சில நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். அந்த நல்ல விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன செஞ்சால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதெல்லாம் வெகு விரைவில் உங்களுக்கான நல்ல மாற்றங்களை நான் நிச்சயம் வழங்குவேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.